திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமையாளும் ஞான குருநாதர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மெய்யடியார் பெருமக்களே, நம்முடைய சமயம் சைவ சமயம், நம்முடைய வழிபடு கடவுள் சிவபெருமான். அப்புறம் சைவ சமயத்திலே இருந்து சிவபரம்பொருளை வழிபாடு செய்து அந்த ஒழுகக்கூடிய பெரு வாழ்வினை நமக்கு பெருமான் கொடுத்து தன்னுடைய திருவடிக்கு ஆட்கொண்டுள்ளான். இப்போ இந்த சைவ சமயத்திலே நாம் வந்து அவன் காட்டக்கூடிய சைவ நன்னெறியிலே ஒழுகும் பொழுது அவனை நோக்கி நாம் வழிபாடுகள் மேற்கொள்கிறோம். இவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகளானது இந்த உயிராகிய, அதாவது நம்மை பக்குவப்படுத்தி அந்த சிவபெருமான் திருவடிக்கு நம்மை செலுத்தும் என்பது பெரியவர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்போ அந்த வழிபாடுகள் முறைப்படி நமக்கு அமைய வேண்டும். மேலும் நாம் செய்யக்கூடிய கிரியைகள் எல்லாம் சிவபெருமான் திருவடியை சென்று பரிபூரணமாக சேர வேண்டும் என்பதன் பொருட்டு சிவபெருமான் என்ன செய்திருக்கிறான் என்றால், தான் ஒரு குருநாதராக வந்து தன்னை நோக்கி வழிபடக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு தீக்கை செய்வித்து அந்த வழிபாட்டை மேற்கொள்வதற்குரிய அந்த லைசன்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அங்கீகாரத்தை கொடுக்கிறான். அப்போ அந்த தீக்கை பெறுவதுதான் ஒரு சைவர் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு உரிய அங்கீகாரம். அப்போ தீக்கை பெறவில்லை என்றால் அந்த வழிபாடு பெருமான் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா என்று ஒரு கேள்வி எழலாம். பல பேர் கேட்பார்கள், நாயன்மார்கள்லாம் தீக்கை பெற்றார்களா, பெரியவர்களெல்லாம் தீக்கை பெற்றார்களா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுகிறது. இது எல்லா இடத்துலையும் வரக்கூடிய நிலைதான். அப்போ அவர் தீக்கை பெறாவிட்டால் சிவபெருமான் அருள் செய்ய மாட்டாரா என்று கேள்வி எழுகிறது. இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது தன்னுடைய திருவடிக்கு ஓர் ஆன்மா வந்து சேர வேண்டும் என்றால் அது வருவதற்கான திருவருளை அவன் கொடுத்தால்தான் இந்த உயிரால் செல்ல முடியும். இதுதான் மணிவாசகர் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பார். அப்ப அவன் திருவடியை வணங்க வேண்டும் என்றால் அதற்கும் அவன் திருவருள் தேவைப்படுகிறது. அதாவது எந்த ஒரு செயலை ஒரு சின்ன கைக்குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே, அந்த சிறிய கைக்குழந்தை படிப்படியாக ஒன்று ஒன்றாக கற்றுக்கொள்ளும். அப்போ தாய் என்ன சொல்லுவா, அந்த குழந்தை வளர்க்கும் பொழுது ஒரு ஒரு செயலாக சொல்லிக் கொடுப்பா. அப்படி சொல்லிக் கொடுக்கும் பொழுது இவை வாயினால் மட்டும் சொல்ல மாட்டா, அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று தான் செய்து காட்டி அதை இவ்வாறு செய் என்று அவள் வழி நடத்தினால்தான் இந்த பிள்ளையால் அதை பற்ற முடியும். அப்போ ஒரு குழந்தை ஒரு ஒரு செயலையும் கற்றுக்கொள்வதற்கு தாய் எவ்வாறு அந்த குழந்தையை வழி நடத்தி அவளே உடனிருந்து அந்த குழந்தையை செய்விக்கிறாளோ அது போல சிவபெருமானை பற்றக்கூடிய நமக்கு அவனை முழுமையாக பற்றக்கூடிய அந்த அறிவு நிலை என்பது இருக்காது. ஏன்னா உயிர்கள் எல்லாம் அறிவிலே மிகவும் குறைந்த நிலையில் இருக்கக்கூடியவை. ஒரு ஒரு பிறவியிலும் முற்பிறவிகளிலே செய்ததெல்லாம் மறந்து போகக்கூடிய தன்மையுடையவை. அப்ப அதனால் என்ன செய்ய வேண்டும் என்றால், சிவபெருமான் ஒரு குருநாதர் வடிவிலே எழுந்தருளி ஒரு ஆசானாக வரும்பொழுது அந்த குருநாதர் திருவடியை நாம் சார்ந்து அவர் வழியாக தீக்கை என்று சொல்லக்கூடிய, தீக்கை என்றால் ஒன்றுமல்ல, இந்த உயிரிலே இருக்கக்கூடிய மலக்குற்றங்களை குருநாதர் நீக்கி கொடுப்பது. அவ்வாறு தீக்கை செய்வித்து குரு என்ற சொல்லுக்கு கு என்பது குற்றம் அல்லது குருடு, ரு என்றால் நீக்குவது. இந்த உயிரிலே இருக்கக்கூடிய ஆணவமல மறைப்பாகிய குருட்டினை, அது என்ன ஆணவமல மறைப்பான குருடு, எனக்கு கண்ணு நல்லாதானே தெரிகிறது என்று நினைந்தால், ஒரு 50லிருந்து 60 வயதை நெருங்கும் பொழுது நன்றாக தெரிந்த கண்ணிலே ஒரு படலம் வந்து மறைக்கும். அதற்கு பேரு இன்றைய உலகியலிலே கேட்ராக்ட் என்று சொல்வார்கள். அது கண் புரை என்று தமிழிலே கூறுவார்கள். அவ்வாறு நன்றாக தெரிந்த கண்ணினை ஒரு திரை மறைக்கும் பொழுது அந்த திரையினை எப்படி ஒரு மருத்துவர் நீக்கி பழையபடி பார்வையை தெளிவுபடுத்துகிறாரோ அதுபோல இந்த உயிருக்கு ஆணவம் என்ற மலம் ஒரு திரை போல வந்து மறைக்கும். அந்த திரை போல வந்து மறைப்பதை நாம் தத்துவார்த்தமாக உணர்ந்து கொள்வதற்காக நாம் சிவாலயம் சென்றால் அந்த சந்தி வேளைகளிலே பெருமானுக்கு பூஜை நடைபெறும் பொழுது குருநாதர் ஒரு திரையை, அங்கே குருக்கள் ஒரு திரையை போட்டுவிட்டு சிவபெருமானுக்கு சில செய்ய வேண்டிய பூஜைகளை எல்லாம் மேற்கொள்வார். மேற்கொண்ட பிறகு குருநாதர் அந்த குருக்கள் தீபாராதனை என்று சொல்லக்கூடிய அந்த தீபாராதனை காட்டும் நேரத்திலே இந்த திரையை விலக்கிவிட்டு அங்கே தீபாராதனையை காட்டுவார். அப்போ அந்த திரைதான் ஆணவமலம். அந்த திரைக்கு வெளியே நின்று சிவபெருமானை காண முடியாம தவிக்கக்கூடிய அந்த பக்தர்கள் தான் ஆன்மா. திரைக்கு பின்னே இருக்கக்கூடிய அந்த லிங்க திருமேனி தான் சிவபெருமான். அப்ப அந்த சிவபெருமானும் இருக்கிறார், இங்கே ஆன்மாவும் காத்து கிடக்கிறது. இரண்டும் எதிரெதிரே இருந்தாலும் ஆணவம் என்ற மலம் அந்த திரை போல மறைத்து கொண்டிருக்கும். அதனால்தான் இறைவனை உயிர்களால் அறிய முடியவில்லை. அப்போ குருநாதராகிய குருக்கள் என்ன செய்வார்? ஆணவம் என்ற திரையை விலக்கிவிட்டு இந்த ஆன்மாவாகிய பக்குவப்பட்ட ஆன்மாவுக்கு சிவலிங்க திருமேனியாகிய சிவபெருமானை மகா தீபாராதனை என்று சொல்லக்கூடிய ஞான சுடரின் வழியாக காட்டுவார். அப்ப இதுல நுட்பமாக ஒரு செய்தி நமக்கு தெரிகிறது. குருநாதர் ஆணவமாகிய திரையை விளக்குவாரே தவிர அதை அழிக்க மாட்டார். அதுபோல ஆணவ மலம் அழியாது, அது ஒதுங்கி மறைக்காமல் நிற்கும். அதுபோல நம்முடைய சிவபெருமான் ஒரு குருநாதரை இடமாக கொண்டு அந்த குருநாதர் வழியாக அவனை வழிபடக்கூடிய அந்த நிலையை இந்த உயிருக்கு அருளுவதுதான் தீக்கை. தீக்கைனா ஏதோ இந்த உலகத்தை விட்டு போறதா, சாமியாரா போறதோ, எல்லாத்தையும் விட்டுட்டு சேர்த்து வச்சிருக்க பணம் காசு நகை நட்டு வீடு வாசல் மனைவி மக்களை விட்டுட்டு போறது அல்ல.
நம் வாழ்க்கையை இயல்பாக வாழ்ந்து கொண்டே இல்லறத்தில் இருந்து கொண்டே சிவத்தை பற்றுவது, அவ்வளவுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஒருவன் மரத்தில் ஏறும் பொழுது முதலிலே இருக்கக்கூடிய ஒரு கிளையை பிடித்து விடுவான், அது இல்வாழ்க்கை. அடுத்து அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கிளைக்கு போகணும், அது சிவத்தை பற்றுவது. அந்த மேலாகிய சிவத்தை பற்றுவதற்கு இவன் இந்த பற்றை பிடிச்சுக்கிட்டு தான் மேலே போகணும். அதுபோல் இந்த இல்வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே கொஞ்சம் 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 கொஞ்சமாக சிவத்தை அடைவதுதான் நம்முடைய சைவம் காட்டக்கூடிய அந்த தாத்பரியமே தவிர, வீடு வாசல் மனைவி மக்கள் நகை நட்டு பணம் போக்குவரத்தெல்லாம் விட்டுட்டு செல்வது அல்ல. பயந்துடுறாங்க நிறைய பேர். பயப்படவே வேண்டாம். நம்முடைய நாயன்மார்கள் அனைவரும் இல்லறத்திலே இருந்து தான் சுவாமி கிட்ட போனாங்க. அதனால எந்த பயமும் வேண்டாம். நாம் செய்யக்கூடிய வழிபாட்டினை குருநாதர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் நமக்கு அதை நெறிமுறைப்படுத்தி அதை நாம் சிறப்பாக செய்து திருவடியை அடைவிக்கக்கூடிய வழி காட்டுதல் தான் தீக்கை. தீக்கை என்பது நீ இந்த வழியிலே வா என்று சிவமே நம்மை ஆட்கொண்டு நம்மை நெறிப்படுத்தி செலுத்துகிறது. இப்ப தீக்கை பெறாவிட்டால் என்ன அப்படின்னு கேட்டா, தீக்கையிலே நாம் செய்து அந்த பெருமான் அருளின் வழியாக வழிபாடு செய்யும் பொழுது பரிபூரணமாக அது சிவத்திடம் சென்று சேரும், நம்மையும் சிவத்திடம் சேர்விக்கும். தீக்கை பெறாதவர்கள் செய்யும் பூசை எப்படிப்பட்டது என்று கேட்டால், ஒரு சின்ன உதாரணத்திலே அதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஒருவன் இருசக்கர வாகனம் ஓட்ட கற்றுக்கொள்வான். அவன் நல்லா ஓட்ட கற்றுக்கொண்டு பின்பு 4 சக்கர வாகனமும் ஓட்ட கற்றுக்கிட்டான். ஆனால் அவனுக்கு இதுவரைக்கும் ஓட்டுநர் உரிமமாகிய லைசன்ஸ் இல்லை. அவன் ரொம்ப அருமையாக ஓட்டுறான். அவனை மாதிரி ஓட்டுறதுக்கு ஒரு ஓட்டுநர் பார்க்க முடியாது. அவ்வளவு திறமை உள்ள ஒருவன் அரசாங்கத்திலே ஒரு ஓட்டுநர் பதவிக்கு ஒரு ஆள் சேர்ப்பு நடைபெறுகிறது. இவன் போய் விண்ணப்பத்தை எழுதி போட்டான். அங்கே கூப்பிட்டார்கள், அப்பா வண்டி ஓட்டுவியா? நல்லா ஓட்டுவாங்க, என்னுடைய ஓட்டுநர் உரிமத்தை காட்டு என்றார். அது தாங்க வாங்கல அப்படின்னு சொல்லி தலையை சொரிந்தான். அப்பா நீ ஓட்டுவதற்கு அங்கீகாரம் செய்து ஒரு அரசாங்க அலுவலர் உனக்கு ஒரு உரிமம் கொடுத்திருக்க வேண்டும். அந்த உரிமம் தான் நீ வண்டி ஓட்டுவதற்கான தகுதி என்று அங்கீகாரம் என்று அவனை வேலையில் சேர்க்காமல் வெளியே அனுப்பிவிடுகிறார் திறமையுள்ள ஒரு ஓட்டுநரை. அதுபோல சிவபெருமானை நாம் அடைய வேண்டும் என்றால் அந்த ஓட்டுநர் உரிமத்தை கொடுக்கக்கூடிய அந்த RTO என்று சொல்லக்கூடிய அந்த அலுவலகத்திலே ஒரு அலுவலர் கொடுப்பார் அல்லவா, அதுபோல குருநாதர் என்ற மூர்த்தத்திலே சிவபெருமான் நமக்கு அந்த அலுவலர் போல வந்து நமக்கு லைசன்ஸ் கொடுப்பது போல தீக்கையை கொடுத்து அந்த தீக்கையின் வழியாக நாம் சிவபெருமான் திருவடியாகிய அந்த மேலான பதத்தை அடைவதற்குரிய நெறியை கொடுக்கிறார். அவ்வளவுதான். அப்ப தீக்கை கட்டாயம் பெற வேண்டும். தீக்கை பெறாமல் நாம் முத்தி அடைய முடியாது என்பதே நூல்களின் முடிவு. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.